நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களுடைய மூத்த மைந்தர் நபி இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அவர்கள் ஆவார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம் அவர்களுடைய துணைவியாரும் எகிப்து நாட்டை சேர்ந்தவருமான அன்னை ஹாஜரா அலைஹிவஸல்லம் அவர்களுக்கு இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். நபி இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் அவர்களுடைய வழித்தோன்றல்தான் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமது நபி ஆவார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிவஸல்லம், நபி இஸ்மாயில் அலைஹிவஸல்லம் ஆகிய இரண்டு பேரும் தன் இல்லமான காபாவை வலம் வலம் வருபவர்களுக்காகவும் வழிபாட்டு நோக்கத்தில் தங்கி இருப்பவர்களுக்காகவும் தொழுகுபவர்களுக்காகவும் தூய்மையாக வைக்குமாறு அல்லாஹ் பணித்தான். அவ்வாறே அதனை அவர்கள் பராமரித்தார்கள். நபி இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரியவரான பிறகு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதை பற்றி மேலும் விவரமாக தெரிந்து கொள்ள நமது சேனலில் சூரத்துல் பக்ராவினுடைய தப்சீர் நூற்றி இருபத்தி ஐந்தாவது வசனத்தில் பார்த்து பயனடையுங்கள். மற்ற பயான்களையும் பாருங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.